அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சுவையான கனவா மீன் தொக்கு செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இந்த தொக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, இப்போ சின்ன வெங்காயம் வந்து தேவையான அளவுக்கு நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு இப்போ தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் மூன்று எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடணும். இரண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ இந்த தொக்குக்கு தேவையான மசாலா பொருட்களை அரைச்சி எடுத்துக்கிறேன். அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், தனியா, மூன்று காஷ்மீர் மிளகாயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். நான் வந்து அரை கிலோ கனவா மீன் வாங்கி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். கனவா மீனை இப்போ எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். மீனை சேர்த்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. இதிலே நல்லா தண்ணி வடிஞ்சு வரும். இப்போ ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஒரு கால் ஹவருக்கு மூடி போட்டு வச்சிடணும். நல்லா கொதித்து வரணும், நல்லா வெந்து வரணும் கனவா மீன். இப்போ ஒரு கால் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான கனவா மீன் ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தூவி கலந்து விட்டு எடுத்தால் சூப்பரான கனவா மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.